நம்ம எண்ணங்களுக்கு ஏத்த மாதிரி பல வண்ண பூக்களை வச்சு அத்தப்பூ கோலம் போட்டு கொண்டாடக்கூடியதுதான் ஓணம் பண்டிகை. பூக்கள் பூத்து குலுங்கக்கூடிய காலம் அப்படின்றதுனால பத்து நாட்கள் பூக்கோலம் போடுவாங்களாம். ஒவ்வொரு நாளும் பூக்கோலம் போடும்போது பயன்படுத்தக்கூடிய பூ வகையின் எண்ணிக்கையை அதிகப்படுத்திக்கிட்டே வருவாங்க. சேற்றில் முளைத்திருந்தாலும் கூட செந்தாமரை இறைவனை அலங்கரிக்க பயன்படுது. அது போலதான் நாம பிறந்த இடமோ சூழலோ முக்கியம் இல்ல, நாம வளரும் போது கடைபிடிக்கக்கூடிய நற்பண்புகள் தான் நம்மள உயர்வான இடத்துக்கு கொண்டு போகும். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் தான் ஓணம் பண்டிகை. அசுர குலத்துல பிறந்த மகாபலி சக்கரவர்த்திய மக்கள் ஒவ்வொரு வருஷமும் மகிழ்ச்சியோட வரவேற்கிறோம்னா அவர் எப்படிப்பட்ட பண்பாளரா இருந்திருப்பாரு. சும்மாவா அவருக்கு மகாவிஷ்ணு சிரஞ்சீவி அப்படின்ற அந்தஸ்தை தந்தாரு? ஓணம் பண்டிகையை கொண்டாடும் நாமும் நற்பண்புகளை வளர்ப்போமேயானால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். வாங்க பயணிக்கலாமின் ஓணம் நல்வாழ்த்துக்கள்.